வணக்கம். முக்கிய செய்திகள். அலமாதி ஸ்ரீ செங்காளம்மன் ஆலயத்தில் பக்தர்களுக்கு அன்னதானம். மாதவரம் தொகுதி சோழவரம் ஒன்றியம் அலமாதி ஊராட்சியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செங்காளம்மன் ஆலயத்தில் நூற்றி அறுபத்தி ஐந்தாவது மாத அமாவாசை மற்றும் மகாலய அமாவாசை சிறப்பு வழிபாடு நிகழ்ச்சி ஆலய தொண்டர்பணிக்குழு ஏற்பாட்டில் ஆலய ஸ்தாபகர் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் அம்மனுக்கு பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்து வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் மகாலய அமாவாசை சிறப்பு வழிபாடு பூஜைகள் செய்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் பெருமாள், கண்ணன், தட்சிணாமூர்த்தி, தர்மன், காளிதாஸ், வெங்கடேசன், பிரகாஷ், அழகேசன், முரளி, சுரேஷ் உள்ளிட்ட ஆலய அனைத்து நிலை பொறுப்பாளர்கள், சுற்று வட்டார பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
இங்க பாருங்க ஜி, இங்க பாருங்க.
எடுத்துட்டியாப்பா? எங்க கையை என்ன இருக்குன்னு தெரியாது.
Yeah.